வணக்கம் நண்பர்களே. இந்த செடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டோம். தாழம்பூ செடி. இது செடின்னு சொல்ல முடியாது, தாழம்பூ புதர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ரொம்ப நெருக்கமாக தொடர்ந்து அடுத்தடுத்து வளரக்கூடிய ஒரு தன்மை இதுக்கு இருக்குது. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சங்க காலத்திலிருந்து தெய்வ வழிபாடுகள்லையும் மருத்துவ பயன்களையும் கொடுக்கக்கூடியது இந்த தாழம்பூ செடி. அம்மன் வழிபாட்டுக்கு இந்த தாழம்பூ அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. நிறைய வீடுகளில் சுப நிகழ்ச்சிகளில் இந்த தாழம்பூவை பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய வாசனை அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமானது. தாழம்பூ வாசத்துக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த செடியை பார்த்துருக்கீங்களா? இதை பற்றின வேறு ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா? தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.